கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 2 மாதம் உங்களுக்கு வந்து திருமண தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சப்போஸ் இதில் ஏதாவது கொஞ்சம் பலவீனமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தடையாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடம் சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது எப்படி சொல்கிறதுனா புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்துல போய் சனி உக்காந்து அந்த சனி பகவான் போய் வக்கரமாகும் போது என்ன பண்ணுவான்? புத்திர பாக்கியம் சில வகையில் தாமதங்கள் படுத்துவான். ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் இன்றைக்கி சனி பகவான் போய் உட்காரும்போது, குறிப்பாக குரு வீட்டில் போய் உட்காரும்போது, நான் என்ன சொன்னேன், குரு பகவான் தான் புத்திரக்காரகன், திருமணத்துக்கு அவர் தான் நிற்கி ஒரு அதிபதியாக நிற்கிறார். மேக்சிமம் ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு குழந்தை பாக்கியத்துக்கோ ஒரு ஜாதகட்டை கொடுத்து நம்ம என்ன கேட்குறோம், எனக்கு குரு வந்து நல்லா இருக்கிறாரா, திருமணம் ஆகுமா, குரு பார்வை இருக்கான்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த குரு வீட்டில் போய் சனி உக்காந்து 5ஆம் இடமா பார்க்கறதுனால புத்திரஸ்தானத்துலேயும் சில தாமதமாகவும் பூரி புண்ணியத்தில் ஏற்பட்ட சங்கடங்களும் கண்டிப்பாக கொஞ்சம் தாமதமாகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். செவ்வாயுடைய ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான அனுசம் நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே தன்னம்பிக்கை வரக்கூடிய ராசி தான் விருச்சக ராசி. எப்பயுமே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். அதாவது நவகிரகம் சொன்னால் 9 கிரகங்கள் சொல்கிறோம். தன்னுடைய வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? 11ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் இடம் அப்படின்னா லாபஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வந்து இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோம், மண்மனை வாங்குகிறோம், தொழிலில் சாதிக்கிறோம், 4 காசு மிச்சப்படுத்துகிறோம், ஒரு பொன் பொருளை வாங்குகிறோம், மொத்தத்தில் மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்காம நல்லா இருக்கிறோம், அந்த மாதம் நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் நம்ம வீட்டுக்கு அதிபதி நமக்கு நல்ல இடத்துல இருக்கணும்.
அதாவது நமக்கு வீட்டில் என்ன மதிப்பு மரியாதை கிடைக்குதோ அதுதான் வெளியில் கிடைக்கும் இல்லைங்களா? வீட்டில் மதிக்காத போது வெளியில் போனால் 4 பேர் மதிப்பாங்களா? இல்லை. அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி எங்கே போய் உக்காடுறாரோ அதை வச்சு தான் அந்த மாதத்தினுடைய பலனை. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் கன்னி ராசியில், அது குறிப்பாக புத்திக்காரகன் சொல்லக்கூடிய, அதாவது கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வீட்டில் போய் உட்காந்துட்டார், ஞானக்காரகனாக உட்காந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றத ஒரு ஐதீகம். குரு பகவான் போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருந்தாலும் அந்த உடைய குரு பகவான் உங்களுக்கு வேலை செய்வார்னு பார்த்தா 8ஆம் இடத்துல வந்த குரு பகவான் மேக்சிமம் எப்போ வேலை செய்வார்? அதாவது வக்கரம் அடையும் போது தான் வேலை செய்வார். பொதுவாக அந்த குரு பகவான் அடுத்தது எப்போ வக்கரத்துக்கு போகிறாரு? இன்னொரு 2 மாதம் கழிச்சு குரு பகவான் வக்கரத்துக்கு போகிறார். ஏன்னா அந்த வக்கர காலம்தான் குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். குரு பகவான் நம்ம என்ன சொல்கிறோம்? குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி, திருமணத்துக்கு அதிபதி. இப்போல்லாம் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்கள் நேரம் அவங்களுக்கு தான் ஃபேவராக இருக்கிறத தவிர உங்களுக்கு கண்டிப்பாக இல்லை. பார்த்துட்டு வர நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும், உங்களுக்கு சில தாமதமாகும். அப்போ நம்ம யோசிப்போம், நாம் போய் பார்த்துட்டு வந்தோம், நமக்கு தடையாகுது, நம்ம கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஆயிடுச்சு, நமக்கு ஏன் தள்ளி போகுது? அப்போ திருமணம், ரெண்டாவது புத்திர பாக்கியம், இது ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு போய் 8ஆம் இடத்துல உட்காந்தது, குறிப்பாக அஷ்டம குருவை உட்காந்தது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. சில மாதங்கள் கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் நமக்கு திருமணத்துக்கு கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். எதையும் மீறி ஒரு சிலருக்கு பாருங்கள் கல்யாணம் ஆகிடும். அதுக்கு அவங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கும். அந்த சுய ஜாதகன்றது என்ன? உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி. இப்போ உங்களுக்கு நட்சத்திரம்ன்றது யார் யார் சொன்ன? குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, சனி பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு, புதன் பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு இந்த விருச்சிக ராசிக்கு இல்லைங்களா? அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கணும், உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கணும். இந்த மூணும் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து உங்களுடைய திசா புத்தி நல்லா இருந்துருச்சா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 2 மாதம் உங்களுக்கு வந்து திருமண தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சப்போஸ் இதில் ஏதாவது கொஞ்சம் பலவீனமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தடையாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடம் சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவது எப்படி சொல்கிறதுனா புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்துல போய் சனி உக்காந்து அந்த சனி பகவான் போய் வக்கரமாகும் போது என்ன பண்ணுவான்? புத்திர பாக்கியம் சில வகையில் தாமதங்கள் படுத்துவான். ஏன்னா 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் இன்றைக்கி சனி பகவான் போய் உட்காரும்போது, குறிப்பாக குரு வீட்டில் போய் உட்காரும்போது நான் என்ன சொன்னேன், குரு பகவான் தான் புத்திரக்காரகன், திருமணத்துக்கு அவர் தான் நிற்கி ஒரு அதிபதியாக நிற்கிறார்.
மேக்சிமம் ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு குழந்தை பாக்கியத்துக்கோ ஒரு ஜாதகத்தை கொடுத்து நம்ம என்ன கேட்குறோம், எனக்கு குரு வந்து நல்லா இருக்கிறாரா, திருமணம் ஆகுமா, குரு பார்வை இருக்கான்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த குரு வீட்டில் போய் சனி உக்காந்து 5ஆம் இடமா பார்க்கறதுனால புத்திரஸ்தானத்துலேயும் சில தாமதமாகவும் பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்ட சங்கடங்களும் கண்டிப்பாக கொஞ்சம் தாமதமாகும். இப்போ சொத்து விஷயம் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதாவது கோர்ட்டு விஷயம், போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, இல்லை இது போல் பார்த்தா அப்பா எங்களுக்கு பிரித்து கொடுப்பாரா, அண்ணன் தம்பி கையெழுத்து போடுவாங்களா, அக்கா தங்கச்சி சம்மதிப்பாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாகும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் போய் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ 21ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா மனைவிக்கு வந்து பார்த்தா மாதவிடாய் பிரச்சனை, வயிற்று வலி, உடல் போக்கு, முதுகுத்தண்டு பிரச்சனை, கண் பார்வை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்க தான் பார்ப்பார். ஏன்னா 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானமாக இருந்தாலும் 8ஆம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானமும் கூட. அந்த அஷ்டமஸ்தானத்தில் உட்காரும்போது இப்போ உங்களுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களும் ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்காது, அது பாதகமாக தான் இருக்கும். நான் கட்டடம் கட்டிட்டு இருக்கிறேங்க, அது பார்த்தா எனக்கு ஆள் இருந்தால் காசு இல்லை, காசு இருந்தால் வேலையாகலை, வேலை இருந்தால் தாமதமாகுது, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அந்த வேலை நின்று போச்சுங்க, தள்ளி தள்ளி போகுது, நான் ஒரு டைமுக்குள்ளார முடியும்னு எதிர்பார்த்தேன், ஆனால் அது ஒரு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். சரிங்களா? பொதுவாக 8ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தா மண்மனை சார்ந்தது. ஒரு மண்ணுக்கு வந்து பார்த்தா ஒரு மண்மனை சார்ந்தது. 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி பார்த்தா இன்னைக்கு காலகட்டமும் கண்டிப்பாக அதுலேயும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கதா செய்யுது. அதே மாதிரி வந்து 21ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருப்பார், அதுக்கு 8ஆம் இடத்துல இருப்பார், அதுக்கு மேலே 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போயிட்டா நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் இப்போ வந்து சூரிய பகவானும் இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சி 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த 9ஆம் இடம் நல்ல இடம்தான். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம்ன்றது நல்ல இடம்தான். ஆனால் பாக்கியஸ்தானத்தில் போய் 9ஆம் இடத்துல புதன் பகவான் போய் வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரமானவர் என்ன பண்ணுவார்? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிற வரைக்குமே எந்த காரியமும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் வைப்பார். ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்தார் அப்படின்னா வக்கரம் ஆகும்போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்படி பார்த்தா இப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அருமையான ஒரு வாய்ப்பு. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் போய் புதன் பகவான் வந்து வக்கரமாகும்போது என்ன கொடுப்பான்? படிப்பு கெடுப்பான், படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கெடுப்பான். ஆசைப்பட்டு வெளிநாடு வெளிமாநிலம் போயிருந்தாலும் அவசரப்பட்டு வந்துட்டோமோ, இல்லை இந்த வேலையை நம்ம பொறுமையாக எடுத்திருக்கலாமோ, இல்லை இந்த வேலை பொறுமையாக ஆரம்பிச்சிருக்கலாமோ, இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் வரும். அது போக பார்த்தா உங்களுக்கு அதாவது இந்த சூரிய பகவானும் 9ஆம் இடத்துல வந்து சேர்ந்துருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு 17ஆம் தேதி சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு போய் மாத கிரகம் சூரிய பகவான் போய் உட்காரும்போது சொந்தமாக வேலை செய்கிறவங்களுக்கு, சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் சூப்பராக இருக்கும்.
அதாவது தொழிலில் மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். 17ஆம் தேதிக்கு மேலே, 17ஆம் தேதிக்கு மேலே தொழிலில் கண்டிப்பாக வருமானம் ஓரளவுக்கு இருக்கும். அதே மாதிரி எடுத்து வேலை வந்து தடை இல்லாமல் முடியும். இது போக கொஞ்சம் அந்த குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? அப்போ புதன் பகவான் வந்து பார்த்தா 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகி 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் அதாவது கடகராசியில தான் இருப்பார், 10ஆம் இடத்துல தான் இருப்பார். சாரி, 9ஆம் இடத்துல தான் இருப்பார். அப்போ வந்து 30ஆம் தேதிக்கு மேலே தான் ஒரு 10ஆம் இடத்துக்கு மீண்டும் வந்து சூரியனோட இணைவார். எப்பயுமே சூரியன் புதன் ரெண்டுமே அதாவது ஒரு நண்பர்கள் மாதிரி ஒன்றாவே ட்ராவல் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி காலகட்டம். அதனால் எப்படி பார்த்தாலும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு என்னன்னா 5ல் பஞ்சமச்சனியாக இருந்தாலும் இந்த சனி பகவான் வக்கரமான காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இது சாதகமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது பாதகமான ஒரு வாய்ப்பு தான் கொடுப்பார். சரிங்களா? அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு பஞ்சமச்சனி நல்லது கொடுத்துக்கிட்டு இருக்கிறவருக்கு வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்? கொஞ்சம் ஆப்போசிட்டாக கொடுப்பார். அப்போ என்ன நினைப்போம்? நல்லா தான் போயிட்டு இருந்தது, ஏன் தாமதமாகுது? எதனால நமக்கு தொழில் மந்தமாச்சு? எதனால சுபகாரியம் தள்ளி போகுது? எதனால மண்மனை சார்ந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது? ஏன் குடும்பத்தில் குழப்பமா இருக்குது? எதுக்கு மருந்து மாத்திரை செலவு வருது? எதுக்கு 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 இந்த கேள்விகளையே நம்மளை சுற்றி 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 வரக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு புதன் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி 17ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ஒரு 10ஆம் இட தொழில் ஸ்தானத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கு வரும்போது, ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தா ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் தன் சொந்த வீட்டில் வந்து உக்காந்துட்டாருன்னா நிச்சயமாக நமக்கு நிறைய மாற்றங்கள் கொடுப்பாரு, நிறைய பலன்களை கொடுப்பார். இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக வந்து திருமணம் புத்திரபாக்கி வேணும்னா ஒரு சிலருக்கு தாமதமாகலாமே தவிர, ஆனால் வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.